இதுக்கு பேசாம விஜய் திமுகலையே சேர்ந்துருக்கலாமே, எதுக்கு தனி கட்சி ஆரம்பிக்கணும்? இப்படி வந்து விஜயை பார்த்து சொல்ற மாதிரி தான் இவரோட அரசியல் போக்குகள் வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பார்லிமெண்ட்ல மும்மொழி கல்விக் கொள்கை பிரச்சனையை பத்தி காரசாரமா விவாதம் வந்து நடந்துச்சு. இதுல கூட கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து திமுக எம்பிக்களை பார்த்து கொஞ்சம் நாகரிகமா நடந்துக்கோங்கன்னு சொல்லிட்டாருங்க. இதை வச்சு திமுக தமிழக மக்களுக்கே நாகரிகம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு இதை ஒரு பெரிய அரசியலாக்குறாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து சரியான பதிலடி வந்து கொடுத்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவர் வந்து திமுக எம்பிகளை நாகரிகமாக நடந்துக்க தான் வந்து சொன்னார். ஆனால் இன்னொருத்தர் இவங்க தமிழ் மொழி தமிழ் மொழின்னு தமிழ் மொழி மேலே இவ்வளோ பற்று வச்சுருக்காங்களே, அந்த மொழியையே ஒருத்தர் வந்து காட்டு மிராண்டி பாசன்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவரை இவங்க என்ன தெரியுமா பண்ணுறாங்க, அவரோட ஃபோட்டோவை ஒவ்வொரு ரூம்லையும் வச்சு அவருக்கு மாலை போட்டு அந்த அளவுக்கு வணங்குறாங்க. இதை எப்படி ஏற்றுக்க முடியும்? நீங்கள் நாகரீகமாக நடந்துக்கோங்கன்னு சொன்னவர் அக்யூஸ்ட் ஆயிட்டாரு, தமிழ் மொழியை காட்டு மிராண்டி பாசன்னு சொன்னவர் தலைவர் ஆயிட்டாரு. இதெல்லாம் எப்படிங்க நியாயம் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சரியான பதிலடி வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசினோடனே இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுகவினர்லாம் வரிசையாக வரப்போகிறாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் வந்தது என்னமோ திமுகவினர் இல்லைங்க, மொத ஆளா விஜய் தான் இதை பற்றி வந்து அப்படியே ஒரு போஸ்ட் போட்டார் மனுஷன். என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, நிதியமைச்சருக்கு பெரியார் வந்து தமிழ் மொழியை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னது அவ்வளோ கஷ்டமாக இருக்கா? அப்போ உங்களுக்கு இதுவே கஷ்டமாக இருக்கா அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், மும்மொழி கல்விக் கொள்கையை தமிழகத்தில் திணிக்கக்கூடாது இல்லையா, அதை திணிக்காம தானே வந்து இருக்கணும். பெரியாரை ஏன் போட்டுறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லி தான் தெரியணுமா? பெரியார் எவ்வளோ வேலைகளை வந்து பண்ணியிருக்காரு, குழந்தை திருமணத்தை எதிர்த்திருக்காரு, விதவை மறுமணத்தை ஆதரிச்சிருக்காரு, இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து பண்ணியிருக்காரு. இன்னைக்கு தான் நம்ம சமூக நீதியை பற்றி பேசிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்காண்டி 100 வருஷத்துக்கு முன்னாடியே பெரியார் வந்து போராடி இருக்காரு. அந்த அளவுக்கு பெரியார் பண்ண விஷயங்கள் எக்கச்சக்கமாக வந்திருக்கு. இவ்வளவே மத்திய அரசு மேலே எவ்வளோ விமர்சனங்கள் இருந்தாலும் அதை மூடி மறைக்கிறதுக்கு பெரியார் சர்ச்சை தானே வந்து ஹெல்ப் பண்ணுது. இதை பார்க்கும்போதே தெரியலையா பெரியார் எவ்வளோ பெரிய தலைவர், இதனால தான் அவருக்கு நாங்கள் மாலை போட்டு வணங்குறோன்னு. இதுக்கப்புறமாவது புரிஞ்சுக்கோங்க, இனிமேலும் நாங்கள் பெரியாரை இப்படி தான் போட்டுருவோம் அப்படின்னு விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காருங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு ஆச்சரியமாக வந்திருக்கு. இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பெரியார் அப்படின்ற வார்த்தையவே யூஸ் பண்ணல, தமிழை காட்டு மிராண்டி பாசன்னு சொன்னவரை எல்லாரும் வணங்குறாங்க அப்படின்னு தான் வந்து சொன்னாங்க. இதுக்கே விஜய் அவர்கள் இவ்வளோ பொங்குறாரு அப்படின்னா, சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசும்போது விஜய் அவர்கள் எங்கே போனாரு? அப்போ என்ன சுச்சுவேஷன் இருந்துச்சு? காணவில்லைன்னு சொல்லி விஜய்க்கு போஸ்ட் ஓட்டுற நிலைமை தாங்க வந்துருந்துச்சு. ஏன்னா இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட பெரியார் அவர்கள் சொன்னதை தான் சொன்னாங்க. ஆனால் சீமான் அவர்கள் பெரியாரை எந்த அளவுக்கு மோசமாக விமர்சனம் பண்ணாருன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து தெரியும். பொது வெளியில பயங்கரமான விமர்சனங்களை வந்து முன் வச்சாரு. அப்ப நியாயப்படி விஜய் அவர்கள் என்ன பண்ணிருக்கணும்? எங்களோட கொள்கை தலைவரை இப்படியெல்லாம் விமர்சனம் பண்றீங்களே, நெஞ்சு பொறுக்கல அப்படின்னு அது மாதிரி அப்ப எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணுமா இல்லையா? அப்ப மட்டும் நீங்க எங்க போனீங்க? இப்ப மட்டும் நீங்க வந்து இதுக்கு கருத்து தெரிவிக்கிறீங்கன்னா இதுக்கு என்ன அர்த்தம்? திமுகவுக்கு எந்த கெட்ட பேருமே வரக்கூடாது, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேரை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஓடோடி வந்து இந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசுறீங்களா? இதுல இருந்தே தெரியுது நீங்க திமுகவோட B team தான். பேசாம திமுக கட்சியிலே போய் சேர்ந்துக்கோங்க. எதுக்கு தனி கட்சி ஆரம்பிச்சு திமுகவோட கொள்கைகளை அப்படியே ஃபாலோ பண்றீங்க? அந்த கட்சியிலே போய் சேர்ந்துக்கோங்கன்னு நிறைய பேர் விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் அவர்கள் பண்ற வேலையும் அப்படிதான் வந்திருக்கு. எந்தெந்த பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கணுமோ அந்தந்த பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்க மாட்டாரு. ஆனா திமுகவுக்கு ஏதாவது பிரச்சனைனா வேகமா மொத ஆளா ஓடி வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி வந்து பேசுறாருங்க. இனிமேலாவது விஜய் அவர்களோட அரசியல் போக்கு மாறுதா இல்லை இதே மாதிரி தான் கண்டினியூ பண்ண போறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.